Venmathi, 7 வருடங்களுக்கு பிறகு திருமதி சசிகலா வந்து இப்போது அரசியலுக்கு வர்றது, ஆக்டிவா இருப்பேன், நான் ஆட்சியை கைப்பற்றுவேன் அப்படின்னு சொல்றது காலம் கடந்து விட்டது அப்படின்னு சொல்றாரு குபேந்திரன்.
அனைத்து தமிழ் சொந்தங்களுக்கும் என் மாலை வணக்கம். குபேந்திரன் அண்ணன் மூத்த பத்திரிகையாளர், அவங்களுக்கு தெரியாத விஷயம் கிடையாது. அவங்க அனுபவங்கிறது ரொம்ப ரொம்ப பெருசு அவங்க முன்னாலெல்லாம். பட் இருந்தாலும் என் கருத்தை நான் இதில் சொல்ல விரும்புகிறேன். அவங்க ஒரு பத்திரிகையாளராக பேசுனாங்க, நான் அதிமுக தொண்டராக பேசணும்னு நினைக்கிறேன். ஒரு சாதாரண தொண்டராக, அதிமுக குடும்பத்தில் உள்ள ஒரு தொண்டராக நான் பேசுகிறேன். ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, அவங்க சொன்னாங்க கூவத்தூரில் வித்தாச்சு அப்படின்னாங்க. யார் யாருக்கு வித்தா கட்சியை? இல்லை, கட்சிங்கிற ஒன்றை முதல்ல விற்க தான் முடியுமா? கட்சிங்கிற செட்டப்பை விற்கிற கான்செப்டே கிடையாது. அப்படி இருக்கும்போது அபாண்டமாக அது ஒரு பொது வெளியில் வித்தாங்கன்னு சொல்கிற வார்த்தையை சொல்கிறதுக்கே எனக்கு வாய்க்கு நான் கூசுது. அதை வந்து ஒரு பொது வெளியில் இவங்க வித்துட்டாங்க. அப்படி விற்கிற அளவுக்கு இங்கே யாரும் ஜோட போல, வாங்குற அளவுக்கு அங்கே யாரும் வசதியாகவும் இல்லை. அப்படி வாங்குற அளவுக்கு, அப்படி யாரையும் யாரும் இங்கே விலை கொடுத்து வாங்குற அளவுக்கு உள்ள நிலைமை அதிமுகல கிடையாது. அன்னைக்கு ஒரு அபாண்டமான பழியை ஏற்றுக்கிட்டு பொய் வழக்குல தீர்ப்பு வந்து பெங்களூர் போக வேண்டிய நிலைமையில என்னென்ன சூழ்ச்சி இல்லாம பண்ணி இந்த கட்சியை உடைக்கிறதுக்கு அவ்வளோ வேறு சுத்தி நின்று கங்கணம் கட்டி சோழியை முடிச்சிடலான் இருக்க நிலையில இந்த அந்த ஒரு மனவலியை மனசுல வச்சுக்கிட்டு இருந்தும் கூட அவங்க ஆட்சி அமைச்சிட்டு தான் போனாங்க. அந்த திறனுக்கு கொடுக்குற தண்டனை மாதிரி இன்னைக்கு பேசுறதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்க வேண்டிய நிலைமையா இருக்கு. பரவாயில்ல, ஏன்னா அந்த கட்சி ஒன்றாவும் நினைக்க போய் தான் அவ்வளோத்தையும் தாங்கிக்கிட்டு இருக்காங்க. ரைட், அங்கேருந்து வந்தாச்சு. நான் அந்த அந்த பாயிண்ட்டை சொல்றதுக்காக தான் சொன்னேன். அண்ணன் சொன்னாங்க, என்னமோ வந்து ஓபிஎஸ் அண்ணா வந்து சேர்ந்த உடனே வலுவாயிரும். ரொம்ப சந்தோஷங்க, எல்லாரும் சேரணும், அதைத்தான் சின்னம்மா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனா நீங்க ரெண்டு பேரும் ஏற்கனவே ஒன்னா தானே இருந்தீங்க. ஓபிஎஸ் அண்ணனும் சரி, இபிஎஸ் அண்ணனும் சரி, 2017 இருந்து நீங்க தொடர்ந்து ஒன்னா தான் இருந்தீங்க. அதுக்கப்புறம் வரக்கூடிய எலெக்ஷனை ஒன்னா சந்திச்சீங்க. எங்கெங்க ஜெயிச்சீங்க? ஜெயிச்சு ஆட்சி அமைச்சிருக்கணும்ல. அவர் இப்போ இபிஎஸ் பிளான் பண்ணி ஒவ்வொருத்தரே வெளியே அனுப்புனார், அது வேற கதை. பட் சேர்ந்து இருக்கும் போது மட்டும் என்ன நடந்துட்டு? ஏதோ வந்து தென் மாவட்டத்துக்கு, தென் மாவட்டம் வட மாவட்டம்னு வந்து சின்னம்மாவை எங்கேயுமே சுருக்கவே முடியாதுங்க. அவங்க தொண்டர்களோட பொதுச் செயலாளர்.
சரி, அது நீங்க சொல்றது புரியுது வெண்மதி.
அது மாதிரி ஒன்று வார்த்தை சொன்னாங்க, அதாவது அவங்க பார்த்தாங்களாம், ரொம்ப சந்தோஷம் எங்க நரசி
ஒரு கேள்வி, நீங்க அதை சொல்லுங்க, தொடர்ந்து சொல்லுங்க. ஆனா ஒரு கேள்வி இருக்குல்ல, அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தாங்க, அவங்க ரெண்டு பேரும் வெற்றி பெறல அப்படிங்கிறது.
சொல்
அவங்க களத்துல நிற்கும் போது இவங்க களத்துல நிக்கல இல்லையா? அரசியல்ல ஒரு மணி நேரமே பெரிய விஷயம். அப்ப 7 ஆண்டுகள் கிட்டத்தட்ட அவங்க சிறையிலிருந்து வந்த அந்த ஊர்வலமானது அவங்களுடைய அரசியலை உறுதிப்படுத்துச்சா?
சிஸ்டர், அது நீங்க சொல்றது உண்மைதான். அவங்க ஆமா ஆ ஆ ம்
ஆனா ஏன் அப்புறம் அவங்க போனாங்கன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
அதாவது அதில் நான் அண்ணன் சொன்னதுக்கும் சேர்த்தே நான் பதில் சொல்லிடுறேன். அதாவது வந்து அவங்க குடும்ப உறுப்பினர்கள் தான் வந்து கூட்டிட்டு வந்தாங்க. அப்போ அன்னைக்கு வந்து அவங்கள சுற்றி கோடான கோடி தமிழ்நாட்டு மக்களும் அதிமுக தொண்டர்களும் சேர்ந்து தான் அவங்கள அழைச்சிட்டு வந்தாங்க. அதே மாதிரி இன்னொரு பாயிண்ட்னு சொன்னாங்க, நான் அதுக்கு சேர்த்தே பதில் சொல்லிடுறேன். அதாவது டிடிவி அண்ணா வந்து கூட பார்க்கல, ஓபிஎஸ் அண்ணாவை பார்க்க முடியல. சின்னம்மாவை பார்க்கணும்னா எளிய தொண்டனும் பார்க்கலாம். ஆனால் சின்னம்மா நினைக்கும் போது அந்த எளிய தொண்டனும் பார்க்கலாம். இவங்க பார்க்கறதுக்கு இவங்க முடியலன்னு சொல்றது வந்து எந்த ஒரு சாதாரண தொண்டனால கூட ஏத்துக்க முடியாது. அவங்களுக்கு தெரியும் யாரை பார்க்கணும் யாரை பார்க்க கூடாதுன்னு. அதே மாதிரி டிடிவி அண்ணா வந்து அவைத்தலைவருங்க பதவியை வச்சுக்கிட்டாங்கன்னா அது அவங்க பெருந்தன்மையா இருக்கலாம். ஆனா இவங்க அண்ணா திமுகவுக்கு பொதுச் செயலாளரே, அந்த கான்செப்ட்ல தானே அவங்க அண்ணா திமுகங்கிற ஒரே நிலைப்பாடில் கட்சிக்காரங்களை காப்பாற்றணும், கட்சியை ஆட்சியில் அமைக்கணும், கட்சியை ஒருங்கிணைக்கணுங்கிற கான்செப்ட்லேயே நின்றுகிட்டு இருக்காங்க. சரி, இப்போ நீங்க கேட்குற கேள்விக்கு வரேன். அவங்க வந்தாங்க, அமைதியாயிட்டாங்க, இப்போ என்ன கேட்குறாங்க அப்படிங்கிற மாதிரி நீங்க கேட்குறீங்க. 21ல வந்தாங்க, எலெக்ஷன் கிட்ட நெருங்கி இருக்கும்போது வந்தாங்க. அப்போ என்ன செஞ்சாங்க? மாற்றுதான் ஒரு விஷயம் சொன்னாங்களா? ஏன்னா எலெக்ஷன் நெருங்கி இருக்குமோ வாரம், நம்ம இது எந்த கன்ஃபியூஷனையும் இப்போ கிரியேட் பண்ண வேண்டாம், கழகம் ஜெயிக்கட்டும்னு சொல்லிட்டு அமைதியா இருந்தாங்க. அதுக்கப்புறம் எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் தோல்விக்கு அப்புறமும் நம்ம சேரணுங்கிற விஷயத்தை அவங்க தொடர்ந்து சொல்லிக்கிட்டே தான் இருந்தாங்க. இவங்க கேட்டாங்களா? இவங்க கேட்கவே இல்லை. மாத்தி மாத்தி ரெண்டு பேரும் சண்டை போட்டு பிரியதுல மட்டுமே தான் நோக்கமா இருந்தாங்க.
அந்த புள்ளிக்கு தான் வர்றேன். அவங்க முதல் நாள்ல இருந்து எல்லாரும் ஒன்றிணையணும் ஒன்றிணையணும்னு சொல்றாங்க.
எல்லாருக்கும் சுயநலமா நான் இந்த கட்சி எடுக்க தான்.
ஆனால் அவங்க ஒன்றிணையணும் ஒன்றிணையணும் சொல்ற நீங்க சொன்ன இவங்க கேட்டாங்களாங்கிற இடத்துல இருந்து தான் இபிஎஸ்ஓ அல்லது ஓபிஎஸ்ஓ இல்ல இரண்டாம் கட்ட தலைவர்களோ யாராவது வந்து மீண்டும் ஒன்றிணையணும்னு அவங்க சொல்ற வார்த்தைக்கான செவிமெடுத்தாங்களா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு.
ம் ம் ம்
அப்ப திரும்ப இப்பயும் சொல்றாங்கல்ல ஒன்றிணையணும் அப்படிங்கிறது, இப்ப சொல்றதுக்குமான எத்தனை பேர் அதற்கு செவிமெடுப்பார்கள், அதை எப்படி செய்ய போறாங்க?
இல்ல அது ம் ம் ம்
ஏன்னா அவங்க பத்திரிகையாளர் சந்திப்புல கேட்டதுக்கு பொறுத்திருந்து பாருங்க அப்படின்னு சொல்றாங்க.
ம்
பொறுத்திருந்து பார்க்கணும் அப்படிங்கிறது வந்து பத்திரிகையாளர்கள்ட்ட சொல்ற வார்த்தையா இருக்கும்.
ம் ம் ம்
ஆனா அதற்கான வியூகம் இன்னைக்கு கடந்த கால அனுபவத்துல இல்லையே, வரமாட்டாங்கல்ல இபிஎஸும் ஓபிஎஸும்.
கண்டிப்பா கண்டிப்பா. பதில் சொல்கிறேன். இல்லை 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 நான் சொல்கிறேன். அதாவது 2021க்கு அப்புறம் அவங்க ஏதோ பெருசாக சாதிச்ச மாதிரி நினச்சி எலெக்ஷனை ஃபேஸ் பண்ணாங்க, தோல்வியை சந்திச்சாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் பிரிஞ்சிட்டாங்க. பிரிஞ்சதுக்கப்புறம் இபிஎஸ் என்ன தன்னைத்தானே, அதாவது எந்த அதிமுகவோட மொத்தமே அந்த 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 பயிலா தான், அதையே மாற்றி அதை வேற மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு தனக்கு தக்கன வசதியாக அவர் தன்னை பொதுச் செயலாளர் ஆக்கிக்கிட்டார். எளிய தொண்டன்லாம் வரக்கூடாதுங்க கான்செப்டில் பரவாயில்ல, அதை பண்ணிக்கிட்டாரு. பண்ணிக்கிட்டு தன்னை ப்ரூவ் பண்ணி அவர் ஜெயிச்சாரா? அவர் ஜெயிக்கலை. இங்கே அதாவது சிஸ்டர், அதாவது நம்ம வேணா ஒவ்வொரு செட்டப்பையும் உடைச்சிட்டு போயிடலாம். நான் தலைவனாகணும், எனக்கு வந்து எல்லாரும் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு செட்டப்பை உடைக்கிறதுங்கிறது ரொம்ப ஈஸி சிஸ்டர். இப்போ நினைச்சா ஒரு மணி நேரத்தில் இந்த செட்டப்பை உடைச்சிடலாம். ஆனால் உடைக்கிறதுக்கு சின்னம்மா விரும்பலை.
அவங்க எப்படியாவது இணைக்கணும், ஏற்கனவே இங்க பிரிஞ்சு கிடக்குது, இதை இணைக்கணுங்கிற ஒரே கான்செப்டுக்காக தான் இவ்வளவு பொறுமையா கொண்டு போனாங்க. நீங்க சொல்றீங்க அரசியல்ல 1 hour கூட முக்கியம்தான், 1 hour முக்கியங்கிறது உண்மை. அதுக்கு ஏத்த மாதிரி சூழ்நிலையும் சந்தர்ப்பமும் சேர்ந்து இணையும் போது தான் ஒரு விஷயத்தை செய்ய முடியும். எடுத்தேன் கவிழ்த்தேன் செய்யறதுக்கு வந்து இது ஒரு குடும்ப கதையே நம்ம பொறுமையா கொண்டு போகும்போது இது வந்து ஒரு கட்சி, ஒரு குடும்பத்துல 4 பேர் இருக்க இடத்துல அவ்வளவு பொறுமையா அனுசரிச்சு கொண்டு போக வேண்டியிருக்கு. இங்க கோடான கோடி மக்கள் இருக்காங்க, தொண்டர்கள் இருக்காங்க. அப்ப அந்த செட்டப்பை வந்து இன்னொரு தடவை பிரேக் பண்ணிடலாம். இது எதுக்கு நான் இதை சிம்பிளா ஒரு விஷயத்துல சொல்றேன்னா, எல்லாருமே ஒரு தனியா அவங்க லீடர்னு வச்சுக்கிட்டு அவங்க ஃபாலோவர்ஸ் வைக்கிறதுக்காக உடனே பொறுப்புகளை அறிவிக்காங்க, எல்லா பக்கம் பொறுப்புகளை வச்சு நிர்வாகிகளை போடுறாங்க. ஏன் அதை சின்னமா இந்த நிமிஷம் வரைக்கும் செய்யல? அவங்களுக்கு எவ்வளவு நேரம் ஆகும் அதை செய்யறதுக்கு? ஏன் அதை அவங்க செய்யல? நான் தான் பொதுச் செயலாளர்னு சொல்லிட்டு ஒரு மணி நேரத்துல தமிழ்நாடு முழுக்க பொறுப்பு போட்டுடலாம்.
அந்த இடத்துலதான் கேள்வி. அதாவது வந்து அவங்க தொலைபேசியில பேசினாங்க, அவங்க சில அறிவிப்புகளை ஆரம்ப காலகட்டங்களை வெளியிட்டாங்க.
ஏன் அதை செய்யலைன்னா, நானும் இந்த கட்சியை துண்டாக்க விரும்பல.
இவங்க மாவட்ட செயலாளர்களை இவர் நீக்குவாரு, அவங்க அறிவிப்பாங்க, இப்படியெல்லாம் இருந்தாங்கல்ல.
அதுதான் சொல்றேன், நானும் இந்த கட்சியை துண்டாக்க விரும்பல.
ஆனால் குறைந்தபட்சம் அவர்கள் அறிவித்தார்களே, திருமதி சசிகலா அறிவித்த அந்த மாவட்ட செயலாளர்களோ அல்லது கட்சியில ஏதோ ஒரு பொறுப்பு அவங்க அறிவிச்சவங்க எல்லாம் இருப்பாங்கல்ல.
ம் ம் ம்
அப்ப நிறைய ஒரு காலகட்டத்துல நிறைய லெட்டர் பேட்ஸ்ல வந்துகிட்டே இருந்துச்சு.
அது அது அறிவிக்க மாட்டாங்கிறத நான் சொல்லிட்டு இருக்கேன். அவங்க அறிவிக்கவே மாட்டாங்க. அது
இல்ல, குறைந்தபட்சம் அவர்கள் வந்து யாருக்கு வாக்களிக்கணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு ஆலோசனை கூட்டம் கூட நடத்தலையே 2 தேர்தல் முடிஞ்ச பிறகும்.
அதுதான் நான் சொல்றேன், இவங்க அறிவிக்க மாட்டாங்கிறத நான் சொல்றேன். அறிவிக்கிறதுங்கிறது ரொம்ப விஷயம், ரொம்ப ஈஸியான விஷயம். ஆனா அறிவிக்க மாட்டாங்கிறதா விஷயம். நான் இன்னொரு பக்கம் ஒரு செட்டப்பை கிரியேட் பண்றது. ஏன்னா சிஸ்டர், இல்ல சிஸ்டர், அதாவது என்ன தெரியுமா, அப்ப ஜானி ஜேனி இருந்தது இல்ல, அந்த டைம்ல ரெண்டா இணைக்கும் போது வந்து ஏகப்பட்ட வருத்தங்கள் இருந்தது. பட் இருந்தாலும் அந்த செட்டப் அன்னைக்கு போச்சு. ஏன்னா எனக்கு நல்ல அது தெரிஞ்சுதான் ஒரு விஷயத்த நான் சொல்றேன். ஜானகியம்மா அணியிலையும் மாவட்ட செயலாளர் இருப்பாங்க, நம்ம அம்மா அணியிலையும் மாவட்ட செயலாளர் இருப்பாங்க. ரெண்டு இணையும் போது அம்மா அணியில இருக்கவங்க மாவட்ட செயலாளர்னாங்க, அவங்க இணை மாவட்ட செயலாளர் ஆனாங்க. அந்த துணை இணையை மாத்தி மாத்தி போடும் போதே சில சில அந்த நேரங்கள்ல சில வருத்தங்கள் இருந்தது. பட் இருந்தாலும் கட்சி நலன் கருதி அதை செய்ய வேண்டிய சூழ்நிலை வந்துச்சு. அப்ப ரெண்டு அணியா பிரியும் போதே அந்த மாதிரி நம்ம அனுசரிச்சு சிலதை செய்ய வேண்டிய சூழ்நிலை வரும்போது திருப்பி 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 நம்ம பிரிச்சு பிரிச்சு போட்டுக்கிட்டோம்னு வைங்களேன். அதான் சொல்லுவாங்கல்ல, ஒரு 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 துணியை அப்படி துண்டு துண்டா கிழிச்சு போட்டு சேர்க்கறதுக்கும் அதை வந்து சரி ரெண்டா கிழிஞ்சிருக்கா சரி சட்டு புட்டு தச்சு ஒன்னா இணைச்சிடலாம்னு நினைக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்கு. இது நீங்க உடனே கட்சியும் இதையும் நீங்க சொல்றீங்களேன்னு நினைக்காதீங்க. உண்மையில இதுவும் அதுதான் லாஜிக்கு. அந்த ஒரு காரணத்துக்காக தான் அவங்க அதை செய்யலை. அப்புறம் நீங்க கேட்குறீங்க, அவங்க கூப்பிடுறாங்க யாராவது வந்தாங்களான்னு சொல்லி. அவங்க பத்திரிகையாளர் ரொம்ப மூத்தவங்க, அவங்களுக்கு வந்து அதாவது அதை தான் சொல்றேன் சிஸ்டர், அதாவது தொண்டர்களை வந்து பெருசா தெரியாதனால தான் EPS அண்ணன் இன்னைக்கு இவ்வளவு கஷ்டப்பட்டு இருக்காரு. இவங்க குபேந்திரன் அண்ணனும் ஒரு பத்திரிகையாளரை பாக்குறாங்க, எனக்கு புரியுது அவங்க கான்செப்ட். பட் இருந்தாலும் தொண்டர்கள் அங்க கூடியிருக்க தொண்டர்களும் உங்க கண்ணுக்கு தெரியணும். அதிமுகவை பொறுத்த வரைக்கும் ஒரு எளிய தொண்டனும் அம்மா வந்து பெரிய பதவிகளில் உட்கார வச்சுதான் அழகு பார்த்திருக்காங்க. தலைவரும் சரி அம்மாவும் சரி அதை மாதிரி தான் அங்க அவ்வளவு தொண்டர். இன்னும் நான் ஒருபடி அதிகமா உங்களுக்கு சில விஷயங்களை சொல்றேன். அதாவது எலெக்ஷனுக்கு முன்னால இருந்த சினாரியோ விட இந்த எலெக்ஷனுக்கு அப்புறம் உண்மையிலே மக்கள் மத்தியில் என்ன இருக்கு தெரியுமா? ஏன்னா தமிழ்நாட்டு மக்களை பொறுத்த வரைக்கும் அதிமுக கட்சி அவங்களோட கலந்த கட்சி, அது அவங்களுக்குள்ள உள்ள ஒரு கட்சி ஏடிஎம்கே. எத்தனை புது கட்சி வேணாலும் வரலாம் சிஸ்டர், ஆனா ஒரு ஓட்டை மாத்தி போட்டா கூட அதிமுக அதிருப்தியிலையும் கோபத்திலையும் தான் அதிமுக போடாம அடுத்த கட்சிக்கு போடுவாங்க தமிழ்நாட்டு மக்கள். அவங்க ஒவ்வொருத்தரும் எல்லா பக்கம், இது வந்து மண்டல வயசுலாம் பிரிக்க வேண்டாம், தமிழ்நாடு முழுக்க எல்லா பக்கமும் ஒரு விஷயம் இருக்கு. இந்த கட்சி ஒன்னா இருந்தா இன்னைக்கு இந்த நிலைமை உண்டா? இப்படி தோக்கணுமா, இப்படி தோக்கணுமா? அதிமுக தோல்வியை கண்டு இபிஎஸ் கவலைப்பட்டதை விட மக்கள் அதிகமா கவலைப்படுறாங்க.
இல்ல, நீங்க சொல்ற வாதத்திற்கு இபிஎஸ் தரப்புல என்ன சொல்றாங்கன்னா,
அதுதான் இன்னைக்கு உண்மையான சினாரியோ. நீங்களும் நீங்க ஒரு பத்திரிகை
வாக்கு சதவீத அடிப்படையில நாங்க வந்து அதிமுக கட்சிங்கிறது வந்து இன்னைக்கும் வந்து ஒரு அதிகாரப்பூர்வ எதிர்கட்சியா இருக்கு.
சொல்லுங்க சிஸ்டர்.
வாக்கு சதவீத அடிப்படையில நான் வாக்குகளும் வாங்கியிருக்கிறோம், நாங்க எங்களுக்கு இது வளர்ச்சியா தான் நோக்கி தான் போகுது அப்படிங்கிறது தானே இபிஎஸ் தரப்புல வைக்கிறாங்க.
ம்
இவ்வளவு பிரிவு, இவ்வளவு சர்ச்சைகள், இவ்வளவு சட்ட போராட்டங்கள், அதை தாண்டியும் அதிமுகவுக்கான வாக்கு வங்கியில
ம் ம் இல்லை, அண்ணன் சொல்லும்போது நானும் பார்த்தேன், எடப்பாடி அண்ணன் பேட்டியை நானும் பார்த்தேன். அவர் கொஞ்சம் அரித்மெட்டிக் கால்குலேஷன்ல சில இல்லை அதான் அரித்மெட்டிக் கால்குலேஷன்ல கொஞ்சம் அவர் லேக் ஆகிறாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து நம்பர்ஸ் பார்க்கணும். அன்னைக்கு நம்ம போன இதில் எத்தனை தொகுதியில் நின்னோம், இன்னைக்கு எத்தனை தொகுதியில் நின்னோம், இப்போ வாங்கியிருக்க ஓட் பர்சன்டேஜ் என்ன. சிம்பிள் சிஸ்டர், 234 தொகுதி சட்டமன்ற தொகுதி கணக்கு எடுத்துக்கிட்டா கூட 10 தொகுதியில் தான் சிஸ்டர் ஜெயிச்சிருக்கோம். இது ஒரு வெற்றி. இதை நான் பர்சன்டேஜை கூட்டியிருக்கேன்னு சொல்லி பேசுறது பெரிய வீராப்பு சிஸ்டர். ஒரு சிம்பிளா சொல்லுவோம் சிஸ்டர், ஸ்கூல் பிள்ளைகள் வந்து பரீட்சை எதுக்கு வைக்காங்க, எதுக்கு பரீட்சை வைக்காங்க?
சரி, சமூக வலைதளங்கள்ல வைக்கப்படுற ஒரு விமர்சனம், அந்த விமர்சனம் குறித்த கிளாரிட்டியை நீங்க தான் கொடுக்கணும்.
இப்போ பிள்ளைகள் வந்து அந்த பாடத்தை புரிஞ்சிருக்கா, நல்லபடியா படிச்சிருக்கா?
வெண்மதி,
சொல்லுங்க.
அதாவது சமூக வலைதளங்கள்ல வைக்கப்படுகிற விமர்சனம் வந்து இபிஎஸ் தலைமையிலான அதிமுக வந்து பாஜகவோட கூட்டணி போகல, அதனாலதான் ரெண்டு பேருக்கு லாஸ், ரெண்டு பேரும் சேர்ந்திருந்தா வெற்றி பெறுவோம்னு ஒரு தொடர்ந்து சமூக வலைதளங்கள்ல இன்னொரு ஒரு விமர்சனங்கள் வைக்கப்படுது இல்லையா?
ம் சொல்லுங்க. ம் சரி.
அதனால இப்ப சசிகலாவை அதிமுகவிற்கு பொறுப்பேற்பதற்கான ஒரு அரசியல் கால்குலேஷனை பாஜக பின்னாடி இருந்து இயக்குது அப்படின்னு சமூக வலைதளங்கள்ல விமர்சனம் வைக்கிறாங்களே.
ம் ம் சிஸ்டர், அது வந்து சொல்லலாம், யார் வேணாலும் யாரை வேணாலும் சொல்லலாம். நான் ஒன்று சொல்கிறேன் சிஸ்டர், அதிமுக மட்டும் பொறுத்த வரைக்கும் மட்டும் தொண்டர்கள் நினைக்கவங்க மட்டும்தான் தலைவராக இருக்க முடியும். வேற யாரும் நினைக்கவங்கலாம் தலைவராக இருக்க முடியாது. தொண்டர்கள் முடிவு பண்ணணும். நீங்கள் நம்ம செட்டப்பில் யாரையாவது கொண்டு வச்சோன்னு வச்சுக்கோங்களேன், அவங்கக்கிட்ட அது நிற்காது. ஏன்னா இப்போ நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், இபிஎஸ் அவர் ஒரு செட்டப்பில் தன்னை பொதுச்செயலாளர் ஆக்கிக்கிட்டாரு, அவரால் ஜெயிக்க முடிஞ்சுதா? எங்கள் எலெக்ஷனில் நீங்கள் உங்கள் சேனலில் ஒர்க் பண்ணுறவங்ககிட்ட கேளுங்க, ப்ரெஸ்ஸில் பீப்புள் கீழே நிற்கிற ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லையும் நீங்கள் கேளுங்க, அந்த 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 கட்சிக்காரன் வேலை பார்க்க மாட்டாங்க. கட்சிக்காரன் எப்படி வேலை பார்ப்பான்? உங்களுக்கு தலைமை கிட்ட ஒரு மரியாதையும் ஒரு பயமும், என் தலைமை ஜெயிக்கணுங்க வெறித்தனமான உணர்வும் இருந்தால் தான் அவன் வேலை பார்ப்பான். இங்கே தான் உங்களுக்கும் கட்சிக்காரன் தொண்டனுக்கும் ஒரு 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 லைக்கிங்கே இல்லையே. ஒரு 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 அது ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கணும், ஒரு ஃபீல் வரணும், ஏன் லீடர் அப்படிங்கிற உணர்வு வரணும். இங்கே அந்த உணர்வுலாம் கிடையாது, இங்கே மிஸ்ஸிங்.
அந்த உணர்வு இல்லாமையா மாநாட்டுல கூடுனாங்க குபேந்திரன் கூட இப்ப சுட்டி காண்பித்தாரே,
ஏன்னா அண்ணா வந்து தப்பு பண்ணி விட்டாங்க. என்ன தப்புன்னா, அந்த பொதுக்குழு உறுப்பினர்கள், அந்த எம்எல்ஏ, ஐயோ ஆமா நான் கேட்டேன், அதாவது மதுரை மாநாட்டில் ரொம்ப ஏகப்பட்ட பேரை கூட்டிட்டாங்கன்னு. அந்த பாவத்தை ஏங்க கேட்கீங்க? அதாவது கட்சிக்காரனுக்கு நல்ல சாப்பாடு கூட போடலைங்க. இதை பெருசாக நீங்கள் இதாக பேசுறதுக்கு அங்கே என்ன இருக்குது? மதுரை மாநாட்டில் உங்களுக்கு அவ்வளோ கூடி, மதுரையில் இருக்க அப்படி சவுத்து பக்கம் இருக்க தொண்டர்கள்லாம் அப்படி எழுச்சியாக கூடியிருந்தாங்கன்னா தெக்க தாங்க ஓட்டே விழுந்திருக்கணும். சவுத்தில் அள்ளு அள்ளு அள்ளுன்னு அள்ளிருக்கணும் ரெட்டையில ஓட்டு. உண்மையிலே சொல்ல போனால் தெக்க தாங்க ரெட்டையில வாழ்ந்து, அதாவது எல்லா மாவட்டத்தை விட இங்கே கொஞ்சம் அதிகமாக பிடிப்போட இருக்கும். ஏன்னா அங்கே இருக்க மக்கள் வந்து அவ்வளோ பாசமாக இருப்பாங்க. இந்த எலெக்ஷன்லையும் ரெட்டையில இப்படி தோத்துட்டேன்னு சொல்லி கண்ணீர் வடிக்குது. இங்கே தான் அதிகமாக கண்ணீர் வடிச்சிட்டு இருக்காங்க. அதனால இன்னொன்று சொன்னாங்க குபேந்திரன் அண்ணன், அதாவது செல்லூராஜ் அண்ணன் இருக்காக, அதான் சொல்லுவாங்க வரிசையாக ஒவ்வொருத்தரா இருக்காக இருக்காங்கன்னு சொன்ன மாதிரி இங்கே இவங்கெல்லாம் இருந்து இருந்து இருக்கிறது உண்மைன்னா இங்கே ஓட்டு விழுந்திருக்கணும். ஏன் விழலை? இவங்கெல்லாம் இருந்தும் ஏன் ஓட்டு விழலைங்கிறத கொஸ்டின். ஸோ இவங்கெல்லாம் எதிர்த்தே பேச மாட்டாங்களாம். பேச மாட்டாங்கங்க. அவங்க எங்க பேசணுமோ அங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. சில அரசியல்ல வந்து உங்களுக்கு தெரியாது ஒண்ணும் இல்லை சிஸ்டர், எதையுமே அப்படியே வந்து வெளிச்சத்துல அப்படி இப்போ ஓப்பனா இதாங்க நாங்க பண்ணிட்டு இருக்கோம், இன்னார் இன்னார் மீட் பண்ணிக்கிட்டு இருக்கோங்கிறத கடைசி வரைக்கும் சொல்ல மாட்டாங்க.
அந்த எங்க பேசணுமோ அங்கங்கிற கொட்டேஷன் எங்க
என்ன ஹலோ
எங்க பேசணுமோ அங்க பேசிட்டு இருக்காங்கன்னு ஒரு கொட்டேஷன் கொடுத்தீங்களே, அது எங்கன்னு கேட்டேன்.
ஹலோ சிஸ்டர் சொல்லுங்க. அதுதான் உண்மை சிஸ்டர். எங்க பேசணுமோ அங்கதான் பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் அது என்னைக்கு வரும்னா, படத்தை நம்ம எடுத்துக்கிட்டு இருப்போம்.
அதையே திரும்ப சொன்னா எப்படி? அது எங்க
எடுத்த அன்னைக்கே எல்லாம் ரிலீஸ் பண்ணியிருக்க மாட்டோம். அது எல்லா ப்ராசஸும் முடிஞ்சு ரிலீஸுக்கு ஒரு நாள் வச்சிருப்போம், அன்னைக்கு தான் படம் ரிலீஸ் ஆகும். அதுக்கு முன்னாலே நான் உங்ககிட்ட காட்டிட்டேன்னா படம் எப்படி சரியா வரும் சொல்லுங்க? இந்த யூடியூப்ல போட்டு விடுறது, ஆன்லைன்ல ரிலீஸ் பண்ணலாம் முடியுமா?
பேசலாம்.
முடியாதுங்க. அதை கரெக்டாக ரிலீசிங் டேட்ல தேட்டரில் ரிலீஸ் பண்ணா தான் அது சரியா வரும். ரிலீசிங் டேட்டை குறிச்சிக்கிட்டு இருக்காங்க சின்னம்மா, சீக்கிரம் அது ரிலீஸ் ஆகும். அன்னைக்கு நம்ம எல்லாரும் உட்கார்ந்து பேசுவோம், இதுக்காகத்தான் இவ்வளோ பொறுமையா இருந்தாங்க. அதாவது ஒன்று சிஸ்டர் அதை தான் சொல்ல, அப்போ இந்த பரீட்சையை வச்சு சொன்னேன். இப்போ அது ஓபிஎஸ் அண்ணனோ இபிஎஸ் அண்ணனோ இல்லை யாராக இருந்தாலும் சரி, நாம நம்மளை வந்து சுய பரிசோதனை பண்ணணும். நம்ம ஏன் வந்து ஃபெயிலியர் ஆகிக்கிட்டே இருக்கோம், எதுக்காக ஃபெயிலியர் ஆகலாம்? அப்போ நம்ம நம்மளை ப்ரூவ் பண்ணணும்னு நினைக்கிறோம்.
ஆனா முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் சொல்லிட்டாரு, நீங்க கட்சியில இனிமேலுக்கு அவங்க வந்து சேரக்கூட முடியாதுன்றாரு.
மக்கள் நம்மளை ஏற்றுக்கல. ஏங்க தமிழ்நாட்டு மக்கள் ரொம்ப உணர்வு பூர்வமானவங்க, உண்மையானவங்கங்க. எதை வேணாலும் மன்னிப்பாங்க, துரோகத்தை மன்னிக்கவே மாட்டாங்கங்க. யார் சொல்றா? ஹலோ
முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் சொல்றாரு.
சிஸ்டர் சொல்லுங்க. ஹலோ
தொடர்புல இருக்கீங்க.
ஜெயக்குமார் அண்ணன் சொல்லுவாங்க, அதாவது தான் சொல்லலாம் சிஸ்டர், ஜெயக்குமார் அண்ணன் சொல்றாங்கன்னு சொல்லலாம், முனுசாமி என்ன சொல்றாங்கன்னு சொல்லலாம். சேர்ந்த அன்னைக்கு என்ன செய்ய போறாங்க? முதல்ல இவங்க அதாவது கேட்கறாங்க, அவங்க கட்சியிலே இல்லைங்காங்க. கட்சியிலே இல்லாதவங்க தான் உங்களுக்கு வந்து முதலமைச்சர் கொடுத்தாங்களா? முதலமைச்சர் கொடுத்த அன்னைக்கு கேட்க வேண்டியதானே. நீங்க யார் என்ன முதலமைச்சராக அன்னைக்கு கேட்க வேண்டியதானே. அன்னைக்கு கேட்கலையே, அன்னைக்கு கேட்க மறந்துட்டாங்களோ என்னமோ தெரியல.
நம்ம அண்ணன் பத்திரிகையாளர் கூட சொன்னாங்க, சட்டசபையிலலாம் வாசிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அன்னைக்கு தெரியலையா சின்னம்மா யாருன்னு? உங்களுக்கு அன்னைக்கு தோணலையா சின்னம்மா ஒரு பொசிஷன் என்னன்னு தோணலையா? இன்னைக்கு தான் தெரியுதா? நீங்க சுயநலம் இல்லாம இந்த கட்சியை தான் இணைக்கணும்னு நினைக்கிறது ஒரு தப்பா?
பேசுவோம்,
எப்ப நம்ம பிரிஞ்சு கிடந்ததெல்லாம் போதும், இனிமே சேருவோம். 26ல எப்படியாவது ஜெயிச்சே ஆகணும். 26ல ஜெயிக்கிறதுக்கு ஒரே வழி ஒருங்கிணைந்த அதிமுக. அந்த ஒருங்கிணைந்த அதிமுக இல்லாம நீங்க ஜஸ்ட் லைக் தட்லாம் திமுகவை நீங்க அப்படி மூவ் பண்ணிடலாம் நீங்க நினைக்கவே நினைக்காதீங்க. இன்னும் சில எண்ணம் இருக்கும் இபிஎஸ் அண்ணனுக்கு, நம்ம இதே செட்டப்ல போய் கூட எதிர்க்கட்சி தலைவர் ஆயிக்கலான்னு.
பேசலாம் வெண்மதி.
ஆனா இன்னைக்கு போய்கிட்டு இருக்க நிலைமை பார்த்தா எதிர்க்கட்சி தலைமைங்கிற அந்த அந்தஸ்து கூட அண்ணனுக்கு மறுக்கப்படும் தமிழ்நாட்டு மக்களாலங்கிறதான் அப்பட்டமான உண்மை.